சின்னகம்பாளையம் பகுதியில் தனியார் கோழி பண்ணையால் சுகாதார சீர்கேடு. நந்து பார்மர் என்ற பெயரில் இயங்கி வரும் தனியார் கோழி பண்ணையை மூட வலியுறுத்தி 100க்கும் மேற்பட்ட விவசாயிகள் பண்ணையை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அருகே உள்ள சின்னகம்பாளையம் 6வது வார்டு பகுதியில் நந்து பார்மர் என்ற பெயரில் தனியாருக்கு சொந்தமான முட்டை கோழி பண்ணை செயல்பட்டு வருகிறது. இந்த கோழி பண்ணையில் இருந்து வெளியேறும் ஈக்களால் பல்வேறு தொந்தரவுகளை விவசாயிகள் சந்திப்பதாக கூறுகின்றனர். இந்த நிலையில் இன்று திருப்பூர் கலெக்டர் அலுவலகத்தில் மனு கொடுக்க விவசாயிகள் ஒன்று திரண்டு சென்றனர். அவர்களை தாராபுரம் பகுதியிலேயே போலீசார் மற்றும் வருவாய்த்துறையினர் தடுத்து நிறுத்தினார். இதனால் ஆத்திரமடைந்த விவசாயிகள் சின்னகம்பாளையம் 6வது வார்டு பகுதியில் உள்ள 2 லட்சம் முட்டை கோழிகளை வளர்க்கும் நந்து கோழி பண்ணையை நிரந்தரமாக மூட வலியுறுத்தி 100க்கும் மேற்பட்ட விவசாயிகள் கோழி பண்ணையை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஏற்கனவே இது தொடர்பாக விவசாயிகள் பல்வேறு போராட்டங்களை நடத்தினார். மேலும் அனைத்து அரசு துறை அதிகாரிகளிடம் இது குறித்து புகார் மனு அளித்த அந்த நிலையில் சம்பந்தப்பட்ட துறையினர் வந்து பார்வையிட்டும் சென்றுள்ளனர். கோழி பண்ணையில் சுகாதார சீர்கேடு காரணமாக அப்பகுதியில் வசிக்கும் பொதுமக்கள் மற்றும் விவசாய நிலங்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. ஈக்கள் தொல்லையால் ஈக்கள் உணவு பண்டங்களில் மேய்ந்து சாப்பிட முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. புதிய வகை ஈக்கள் பரவி மாடுகளை துன்புறுத்தி வருகிறது என அதிகாரிகள் பார்த்துவிட்டு உண்மையை கூறிவிட்டு சென்றனர். ஆனால் நந்து கோழி பண்ணையை மீது கடந்த 3 ஆண்டுகளாக எந்த ஒரு நடவடிக்கையும் வருவாய்த்துறை அதிகாரிகளோ சுகாதாரத்துறை அதிகாரிகளோ எடுக்கவில்லை. மேலும் இப்பகுதியில் விவசாயம் மட்டுமே பிரதான தொழிலாக இருந்து வரும் நிலையில் கால்நடைகளை நம்பி அப்பகுதி பொதுமக்கள் பிழைப்பு நடத்தி வருகின்றனர். தற்பொழுது பரவும் ஈக்கள் காரணமாக கால்நடைகள் 1000க்கும் மேற்பட்ட ஈக்கள் மாடுகளில் அமர்ந்து அவற்றின் ரத்தத்தை குடித்து வருவதாக விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். ஒரு மாட்டில் 1000க்கும் மேற்பட்ட ஈக்கள் அமர்வதால் மாட்டின் ரத்தத்தை முழுவதுமாக உறிஞ்சுவதால் அவை தற்பொழுது எலும்பு தோலுமாக காட்சியளிக்கிறது. இதன் காரணமாக கோழிப்பண்ணை நிர்வாகம்தான் என விவசாயிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். இதே நிலை நீடித்தால் விவசாயிகள் வாழ்வாதாரத்தை விட்டு வெளியே செல்லக்கூடிய ஆவநிலை ஏற்படும் என தெரிவிக்கின்றனர். சம்பந்தப்பட்ட இடத்திற்கு வருவாய்த்துறை வருவாய் வட்டாட்சியர் திராவியம் தலைமையில் கோழிப்பண்ணை முன்பு இன்று மதியம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். சின்னகம்பாளையம் விவசாயிகள் மற்றும் கோழிப்பண்ணை நிர்வாகத்தினர். இதில் விவசாயிகள் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அத்துடன் ஈக்கள் தொல்லையால் ரூபாய் 1 லட்சம் மதிப்பிலான 5 மாடுகள் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கின்றனர். 50க்கும் மேற்பட்ட மாடுகளுக்கு ராட்சத ஈக்கள் மாடுகளின் கண்களில் அமர்வதால் கண் பார்வை போய்விட்டதாகவும், மேலும் பண்ணை நிர்வாகத்தினர் செத்த கோழிகளை அப்புறப்படுத்துவதால் அங்கே தூக்கி வீசிய விவசாய நிலங்களில் வீசுவதாலும் அதை நாய்கள் வந்து அழுகிய கோழிகளை சாப்பிடுவதால் மசைப்பிடித்து சின்னகம்பாளையம் பகுதியில் உள்ள விவசாயிகளின் ஆடு, மாடு மற்றும் கோழிகள் மற்றும் மனிதர்களை கடிப்பதாகவும் இதற்கு முழு காரணம் பண்ணை நிர்வாகத்தின் அலட்சியமே எனவும் தெரிவிக்கின்றனர். இதனால் விவசாயிகளும் கோழிப்பண்ணை நிர்வாகத்திற்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. தொடர்ந்து விவசாயிகள் கோழிப்பண்ணையை மூட வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. பேட்டி திரு தங்கவேல், திருமதி கலாமணி, திரு சுப்பிரமணியம். திருப்பூர் மாவட்டத்திலிருந்து செய்தியாளர் சாய் பிரபாகரன்.
சின்னக்காம்பளையம் 6வது வார்டுலைங்க நந்து பிரீடிங் ஃபார்ம் கோழி பண்ணை ஓனரோட வந்து பிரதீப்புங்க. இங்க பாத்தீங்கன்னா யூனிட் 1 யூனிட் 2 இருக்குங்க. இந்த யூனிட் 1 யூனிட் 2 சுத்தி 70 விவசாயி இருக்குங்க. 70 விவசாயி குறைஞ்சபட்சம் ஒரு 350 400 கறவை மாடு வச்சுக்கிறேங்க. 400 கறவை மாடு நாங்க வந்து ஒரு நேரத்துக்கு 1000 லிட்டர் ஆவின்னு தான் ஊத்துறோம். ஒரு நாளைக்கு 2000 லிட்டர் ஊத்திட்டு இருக்கோம். இப்ப பாத்தீங்கன்னா இந்த ஒரு 6 மாசம் ஒரு வருஷமாவே எங்களுக்கு வந்து 1000 லிட்டர் பால் குறைஞ்சிருச்சு. ஒரு 1000 லிட்டர் குறைஞ்சாலே எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மாசத்துக்கு 10,000 ரூபாய் 10 லட்ச ரூபாய் லாஸ் ஆகுது. இந்த 3 வருஷம் எங்களுக்கு எத்தனை லாஸ் ஆயிருக்கு, எங்க பொருளாதாரமே முடிஞ்சு போச்சுங்க. நாங்க வந்து பசங்களை படிக்க வைக்கிறதா, பிள்ளைகளை படிக்க வைக்கிறதா, குடும்பம் நடத்துறதா, இல்ல இந்த கோழி பண்ணைக்கு போராடிட்டு இருக்கிறதா, அன்னாடு எங்களோட வேலை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் அத்தனை வேலையை விட்டு போட்டு இந்த கோழி பண்ணைக்கு 3 வருஷம் போராடிட்டு இருக்கிறோம். எந்த அதிகாரியுமே ஏறெடுத்து பாக்குறது இல்ல. வர்றாங்க போறாங்க, சுத்தமா இருக்கு சுத்தமா இருக்குன்னு கொடுத்துட்டு அறிக்கை கொடுத்து போறாங்க. ஆனா இங்க பாத்தீங்கன்னா நாரி கிடக்குது, எங்க வாழ்க்கையே நாரி கிடக்குது. வீடு வாசல் எல்லாம் கட்டி கட்டியே ஐயோ சார் துர்நாற்றம். ஒரு பெரியவங்க வந்து வெளியில போற முடியல, ஒரு குழந்தைகளை வச்சு தூங்க வைக்க முடியல. அப்ப ஒரு தோட்டத்துல வேலை செய்ய வந்து முன்னாடி போந்தா மூக்குல ஒட்டுது, வாயில ஒட்டுது, காதுல ஒட்டுது. என்ன சார் இங்க தோட்டத்துல வேலை செய்யறதா இங்க வீட்டுல வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம் சார். அவ்வளவு ஒரு துன்பத்தில் இருக்கிறோங்க சார். யாருமே எதுவுமே கண்டுக்க மாட்டாங்க. என்ன சார் நாங்க என்ன, நாங்களும் வாழ தகுதியானவங்களா இல்ல வாழ தகுதி இல்லாதவங்களா? ஒண்ணு பண்ணுங்க சார், ஒன்னா பண்ண வேணும்னா பண்ணை காப்பாத்துங்க, இல்லைன்னா எங்களுக்கு வேற இடம் கொடுங்க சார், நாங்க வேற இடம் பேர்ந்து போயிடுறோம். நாங்க யாருமே இங்க இல்லை, 70 பேர் நாங்க அத்தனை கால்நடை அத்தனை விட்டு போட்டு நாங்க எங்க வாழ்வாதாரம் தொலைச்சு போட்டு நாங்க ஊருட்டே போயிடுறோம் சார். ஒன்னா எங்களை வாழ வைங்க, இல்லைன்னா பண்ணக்காரங்க வாழ வைங்க. என்ன சார் தனி ஒரு மனுஷன் ஒரு தனி ஒரு கார்பரேட் கம்பெனி தனி ஒருத்த பணம் சம்பாதிக்கிறதுக்காக அத்தனை விவசாயிகளையுமே கொல்லாம கொள்றீங்க சார், நோகாமல் ஓடிக்கிறீங்க. ஒவ்வொரு நாளும் அங்க வந்து அணு அணுவா சாகுறோம் சார். எங்க ஒட்டுமொத்தம் எங்களை முடிச்சிருங்க சார். ஏதாவது வேற ஏதாவது பண்ணி ஒட்டுமொத்தம் எங்களை முடிச்சிருங்க, நாங்க வாழ்க்கையை முடிச்சுக்கிறோங்க. அவ்வளவு துன்பத்துல இருக்கோம் சார். ஒரு நாளா 2 நாளா 3 நாளா நாங்க வந்து ஒவ்வொரு நாளும் நைட்டு முதலும் போராடுறோம் சார். அப்ப 8 மணினா அந்த பேனை போட்டுறாங்க, பூரா குப்பையிலும் வெளியில வருது சார். பூரா அந்த டஸ்ட் ஈ எறும்பு எல்லாமே அந்த ராட்சத பேனை போட்டுறாங்க, பூரா வெளியே வந்துருது சார். வீடு வாசல் எல்லாம் நாரி கிடக்கு சார். ஒரு துணியில வச்சு காய போட முடியல, ஒரு வெள்ளச்சட்டி தோச்சு போட முடியல. கம்பி கயிறு கண்ணி கம்பி ஊடு வாசல் சோச்சட்டி சாக்கு சட்டி அத்தனையில ஈ சார். ஏன்னா நாங்க சாப்பிடுறதா இல்ல வேண்டாமா சார், நாங்க வேற என்னத்தான் சாப்பிடுறதுங்க. நாங்கெல்லாம் ஈ எடுத்து எடுத்து வச்சு போட்டு சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஒரு டீல ஈ விழுந்தா கூட அந்த டீயே வேண்டாம்னு சொல்றோம். சாப்பாட்டுல ஈ விழுந்தா அந்த சாப்பாடு என்ன சார் பண்ண முடியும்? ஒரு நாளைக்கு எடுத்து போடலாம், 2 நாளைக்கு எடுத்து போடலாம், வாழ்நாள் முழுவதும் எடுத்து போட்டுருக்க முடியுமா? என்ன சார் நடவடிக்கை எடுக்கிறீங்க? இந்த பத்திரிக்கைக்காரங்க நிருபர்காரங்க இந்த செய்தி வந்து நீங்க பெரிய லெவல்ல போட்டு எங்களுக்கு நல்லபடியா ஒரு நல்ல தீர்ப்பை வாங்கி கொடுக்கும் மாதிரி இந்த பத்திரிகையாளர் வந்து நாங்க வந்து கையெடுத்து கும்பிட்டுக்கிறோம். என் பேர் தங்கவேல் சார், சின்னத்தோட்டம்.
வாழ்ந்துட்டு இருக்கிறோங்க. இது இந்த கோழி பண்ணையினால ஈக்கெல்லாம் நிறைய வருதுங்க. பாலெல்லாம் கறக்க முடியறது இல்லைங்க. சப்போர்ட்டுக்கு ஆள் ஒன்று இருக்கணும். இந்த நாங்களும் ஈ வராம இருக்க நிறைய பண்ணி பார்த்தா மாடெல்லாம் ரொம்ப இழைச்சு போச்சுங்க. பால் கறந்து கறந்து எந்திரிச்சு வரக்குள்ளேயே உயிர் தப்பிக்குமோ தப்பிக்காதோங்கிற நிலைமையில பால் கறந்துட்டு இருக்கிறோங்க. எந்த நேரத்துல மாடு உதைக்கி என்ன பண்ணணும் தெரியாத நிலைமையில நாங்க பால் கறந்துட்டு இருக்கிறோம். இங்க வாழ முடியாதுங்க. ரொம்ப ஈ தொல்லை, ரொம்ப துர்நாற்றம் அதிகம், இறகுகள்லாம் வருது. சாப்பிட்ற வட்டல் தட்டு எல்லாத்துலயுமே ஈ நிறைய மொய்க்குதுங்க. குழந்தை குட்டிகளுக்கெல்லாம் பால் ஊத்தி எதுவுமே வைக்க முடியாது. ஈ நிறைய மொய்யுது, ஏமாந்தா வந்து விழுந்துருது. அந்த பாலை எப்படி குழந்தைகளுக்கு ஊத்தி கொடுக்கறது? அது எங்களுக்கு ரொம்ப ஈ தொல்லை தான் ரொம்ப தொல்லை தொல்லை பண்ணுதுங்க. அவ்வளவு. கலாமணி.
திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டம் சின்னக்காம்பாளையம் அருகே 6வது வார்டில் குடியிருக்கும் நாங்கள் இந்த ஏரியாவில் வந்து நந்துப்பாம் கோழிப்பண்ணை ஒன்று மிக பிரமாண்டமான அளவில் செயல்படுத்தி வருகிறார்கள். அது சம்பந்தமாக வந்து நாங்கள் இங்க இருக்கிற விவசாயிகள் அங்க இருக்கிற கால்நடைகள் எல்லாம் ரொம்ப பாதிக்கப்பட்டு ரொம்ப சிரமத்துக்குள்ளாகிட்டு இருக்கிறோம். அந்த கோழிப்பண்ணையை வந்து எக்காரணத்தை கொண்டு நாங்கள் மூடும்படி கிட்டத்தட்ட ஒரு 3 ஆண்டு காலமாக போராடிக்கிட்டே வந்து கொண்டிருக்கிறோம். அதை பத்தி இதுவரைக்கும் எந்த அரசாங்கமும் எந்த அதிகாரிகளும் யாருமே எங்களுக்கு முன் வந்து அந்த கோழிப்பண்ணை அகற்றுவதற்கான நடவடிக்கை இதுவரை எடுக்கவில்லை. இன்று எக்காரணத்தை கொண்டும் திருப்பூர் மாவட்ட கலெக்டரை சந்தித்து இதற்கு எங்களுக்கு உடனடியான சம்பந்தமான பிரச்சனைகளை கூறி இது சாதகமாக ஒரு நல்ல முடிவு எங்களுக்கு எடுக்க வேண்டும் என்று நாங்கள் போராடுவதாக முடிவு பண்ணி ஒட்டுமொத்தமாக போராட்டத்துக்கு இயங்கிக் கொண்டிருக்கும் நேரத்தில் ஆர்டிஓ தாசில்தார்களாக வந்து நீங்கள் தயவு செய்து போக வேண்டாம் என்று தடுத்து நிறுத்தி இருக்கிறார்கள். ஆனால் என்னதான் தடுத்து நிறுத்தி இருந்தாலும் இந்த பண்ணையை மூடும் வரை நாங்கள் போராடாமல் விடுவதில்லை என்ற உறுதியான போராட்டத்துடன் இருக்கிறோம். இப்பொழுதாவது இந்த முறையிலாவது எங்களுக்கு ஒரு நல்ல தீர்ப்பு கிடைத்து இந்த போராட்டத்தை நாங்கள் கைவிடுவதற்காக அந்த கோழிப்பண்ணை அகற்றினால் மட்டுமே நாங்கள் இந்த போராட்டத்தை கைவிட முடியும். இல்லை என்றால் நாங்கள் தாராபுரம் பொள்ளாச்சி ரோட்டில் சாலை மறியல் செய்வதாகவும் இப்பொழுது நாங்கள் முடிவெடுத்துக் கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் எங்களால் வாழ முடியவில்லை. எந்த ஒரு பிரச்சனையும் நாங்கள் சமாளிக்க முடியாத சூழ்நிலைக்கிறோம். ஆடு மாடுகள் எதையுமே வச்சு காப்பாற்ற முடியவில்லை. ஈ துர்நாற்றம், பொங்கு வாடை எதுவுமே நாங்கள் குடியிருக்க முடியவில்லை. இங்க குடி இருப்பதா இல்லை நாங்கள் வாழ்வதா சாவதா என்ற முடிவில்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிற நிலையில் எங்களுக்கு சாதகமாக அரசாங்கம் எங்களுக்கு தற்காலிக தீர்ப்பு வழங்கி எங்களுக்கு நல்ல முடிவை கொடுத்து கோழிப்பண்ணை அகற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். பொதுமக்கள் சார்பில் எல்லாரும்.
உங்க பேரு?
என் பேர் சுப்பிரமணியம், பக்கத்து கோழிப்பண்ணைக்கு அருகாமையில் வசிக்கும் நபர்.
என்ன பண்ண நடவடிக்கை, என்ன பாதிப்பு உங்களுக்கு?
கோழிப்பண்ணையினால் வந்து ஏகப்பட்ட பாதிப்புங்க, ஒன்று இரண்டல்ல, எடுத்து சொல்ல போனால் ஒரு மணி நேரம் சொல்லலாம். அதாவது கிட்டத்தட்ட பொங்கு வருது, ஈ வருது, அங்க இருக்கிற கிருமி எல்லாம் வந்து தொற்று நோய் ஏற்படுது, அங்க குழந்தைகள்லாம் சாப்பிட முடியல, அங்க இருக்கிற விவசாய விளைபொருள் எல்லாம் வந்து காய்கறி புயல் எல்லாமே ஒட்டி அதெல்லாம் நாசமா போயிட்டு இருக்குது. மாடுகள்லாம் வந்து ரொம்ப அதிகமா நோய்வாய்ப்பட்டு 2-3 மாடுகள்லாம் இறந்துருக்குது. ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது, ஒன்று ரெண்டு இல்லைங்க. அந்த மாதிரி இந்த கோழிப்பண்ணை இருந்தா எங்களால் உயிர் வாழ முடியாது.
ஈ ஓவருங்க. ஈ வந்து கொஞ்சம் கூட அதிகமாவே இல்லை, எக்கச்சக்கமான ஈ வருது, பொங்கு வருது, எல்லா இதுவும் வருது.
நாய் வருது.
நாய்கள்லாம் தொல்லை வருது. நாய்கள்லாம் அந்த கோழி பண்ணை சுத்தி வந்து அங்க இருக்கிற ஆடு மாடுகளை எல்லாம் கடிச்சு தின்னு போட்டு போயிருது. எதுவுமே பண்ண முடியல, பால் கறக்க முடியல. பால் கறக்க போகும்போது பார்த்தா மாட்டுல ஃபுல்லா ஈத உட்காந்துருக்குது. இதையெல்லாம் நாங்க போற வீடியோ எடுத்து நாங்க நேரடியாவே எல்லா தாசில்தார் ஆடியோவுக்கு அனுப்பியிருக்கிறோம். அவங்க எல்லாமே பார்த்து போட்டு எங்களுக்கு இன்னும் சரியான முடிவு கொடுக்காம இருக்கிறாங்க. இது எப்ப கொடுப்பாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. இதனால நாங்க வந்து இந்த முடிவு எடுக்க வரைக்கும் நாங்க போராட வேற இன்னுமே பண்ண முடியாது. அதனால கூடிய விரைவில்
மாடே தெரியாத அளவுக்கு ஈ மொஞ்சுதுங்க. பால் கறக்கிறது.
நீங்க அடுத்து
எங்களுக்கு இந்த போராட்டத்தை நாங்க நடத்துற அளவுக்கு எங்களுக்கு நல்ல முறையில் அந்த பண்ணை அகற்றி ஆகணும். இல்லைன்னா வந்து நாங்க இருக்கவே முடியாது என்பது எங்களுக்கு கடைசியான முடிவு.
பக்கத்துல வேற ஏதாவது பண்ணை இருக்கா?
இது மட்டும் தான், இவங்க நந்துப்பா பண்ணை மட்டும்தான். இதுதான் மிகப்பெரிய எங்களை பாதிக்கிற இந்த பண்ணை தான். நான் கிட்டத்தட்ட 60-70 குடும்பம் இங்க வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். கிட்டத்தட்ட 100, 200, 300 பேர் குடியிருக்கிறோம். அத்தனை பேர்த்தையும் பாதிக்கிற இந்த பண்ணை தான்.
இந்த பண்ணையில எத்தனை கோழிகள் இருக்குங்க?
இந்த பண்ணையில வந்து கிட்டத்தட்ட 2 லட்சம் கோழிக்கு மேல வளர்த்துறாங்க.
எத்தனை கால்நடைகள் இறந்துருக்கு?
இது வரைக்கும் 3 பசுமாடு, 6 ஆடுகள்லாம் இறந்துருக்கு.
ஆறேடு கணக்குல இல்லைங்க.
ஒரு சுமார் அதிகமாவே இருக்கும்.
நாய் கடிச்சு எரிஞ்சதெல்லாம் பார்த்து உங்களுக்கு.